ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன் அப்படின்னா, நான் பர்ச்சேஸ் பண்ணுற ஷாப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல போகிறேன். அது இல்லாமல் எனக்கு வந்து ஒரு பத்து கிலோ கிட்ட சாக்லேட்ஸ் ஆர்டர் கிடச்சிருக்கு. அதை நான் செய்கிறதுக்கான materials வாங்கினேன், அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு chocolate and cake, cup cake, brownies இந்த மாதிரி எது வேணாலுமே உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் திருச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா காந்தி மார்க்கெட்டில் வீனஸ் அப்படின்ற ஒரு கடை தான். இது வந்து வெள்ளை மண்டிலாம் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கடை இருக்குது. இங்கே வந்து ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. நான் எப்போதுமே இந்த கடையை தான் நான் விசிட் பண்ணுவேன். ஸோ எனக்கு அந்த சாக்லேட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் வந்து காம்பவுண்டும் அது பேக் பண்ணுற மெட்டீரியல்ஸும் வாங்கியிருக்கேன். இது கூடவே நான் கப் கேக் லைனர், அந்த கேக் பாக்ஸு, அப்புறம் விப்பிங் க்ரீமு இது எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். நான் காம்பவுண்ட் வாங்கும் போதே மெல்ட் ஆகி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த வெயிலுக்கு வந்து இது மெல்ட் ஆகியிருக்கும். அதனால நான் எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன். விப்பிங் க்ரீமை வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த காம்பவுண்ட் சாக்லேட்ஸ் எல்லாமே நம்ம வந்து நார்மல் ஃப்ரிட்ஜில் அந்த இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஒரு ரேக்கில். இது வந்து இதோட ரெசிபீஸ், அதாவது நான் சாக்லேட் செய்ய போகிற ரெசிபீஸ் எல்லாமே நான் ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுவேன். கஸ்டமைஸ் சாக்லேட்டும் கேட்டிருக்காங்க, ஹோம்மேட் சாக்லேட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து செய்கிற எல்லா சாக்லேட்ஸுமே நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து அனுப்புகிறேன். ப்ளஸ் பேக்கேஜ், இதுக்கு எவ்வளோ நான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணேன், இது எல்லாமே நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்படி செய்யணுன்றதையும் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். நான் எல்லா சாக்லேட்டுமே காம்பவுண்ட் வச்சு தான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து கோவேச்சர் சாக்லேட்லேயும் நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லா சாக்லேட்ஸோட ரெசிப்பியும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.